நடுவர் அவர்களே, அறிவியல் கண்டுபிடிப்புகள் வரமாட்டு கொஞ்சம் இருக்கலாம், மீதி அவ்வளவுமே சாபம்தான். அதாவது முதல்ல செல்போன் கண்டுபிடிச்சாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த செல்போனில் பேச மட்டும் செய்யலாம், முதல்ல கண்டுபிடிச்ச செல்போனில். அப்புறம் மெசேஜ் அனுப்பிடலாம்.
ஆமாம்.
அப்புறம் இப்போ என்னன்னா யார் யார் எப்படி இருக்காங்கன்னு ஃபோட்டோ அனுப்பிக்கலாம்.
ஆமாம்.
ஃபோட்டோ மட்டும் இல்லை, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கலாம், எல்லாமே அனுப்பிடலாம்.
அனுப்பிக்கலாம்,
அது மட்டுமா?
கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
அப்போ செல்போனில் வாய்ஸ் மெசேஜ் மட்டும் இல்லை நடுவர்கள், செல்போனில் இன்னைக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறான். இனி செல்போனில் தேவையில்லாத விஷயங்கள் என்ன, இந்த கேமரான்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த கேமராவை ஆன் பண்ணிட்டாங்க சில பொம்பளை பிள்ளைகள்லாம், எங்கள் மலர்வழி அக்காலாம் அப்படிதான், ஒரு பொட்டு வச்சுட்டான்னா உடனே ஒரு செல்ஃபி அடிச்சிருவான். ஒரு பூ வச்சாச்சுன்னா உடனே செல்ஃபி
செல்ஃபி எடுத்து.
அப்புறம் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு செல்ஃபி, என்ன பாருங்க, சும்மா இருக்கும்போது செல்ஃபி எடுத்து அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகாத வரைக்கும் செல்ஃபி தான்.
பொத்தன்னு அன்னைக்கு ஒருத்தன் கீழே விழுந்து கிடக்கா, அப்பவும் செல்ஃபி எடுக்காங்க.
ஆமாம்.
எனக்கு கொஞ்சம் அழுங்கண்ணே, கொஞ்சம் அழுங்கண்ணே, ரத்தம் கூப்பு பண்ணி வருது, கொஞ்சம் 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 கொஞ்சம்.
அதுலேயும் இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்கு பார்த்தீங்களா, அந்த செல்ஃபோனில் ரொம்ப சிக்கனமாக தான் பேசும்.
எப்படி?
3 வார்த்தை தான் பேசுவோம். அப்புறம் சொல்லு சுரேஷ், ரமேஷ் வெயிட்டிங்.
ஓ சுரேஷ், ஓ ரமேஷ் வெயிட்டிங். என்ன அவன் தான் ரீசார்ஜ் பண்ணி விட்டுருப்பான்.
ஆமாம்,
சுரேஷ் கிட்ட பேசிட்டு இருக்கு.
சுரேஷ் கிட்ட பேசிட்டு இருப்பான். அதில் அன்னைக்கு ஒருத்தன் காதலிக்கு ஃபோன் பண்ண, அடி எங்கடி இருக்கா அப்படின்னா, அவள் அப்படி ஒரு பந்தா, நான் எங்கள் அப்பாவுக்கு 60 லட்ச ரூபா காரில் நான் மதுரைக்கு போயிட்டு இருக்கோம்டா, டுடே நம்ம மீட் பண்ண முடியாது அப்படின்னா. உடனே அவன் சொன்னான், நீ பெருசாக சீன் போடாத, நீ போகக்கூடிய மினி பஸ்ஸில் நான் பின்னாடி இருக்கேன், உனக்கு டிக்கெட் எடுக்கணுமாடி நீ கேட்டேன் அப்படின்னா. என்ன பந்தானு,
ஓ என்ன ஒரு பந்தா, ஆள் உள்ளதுதான் இருந்திருக்கு.
காலையில் எழுந்ததும் பல்லு தேய்ச்சானோ இல்லையோ செல்ல இருந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கானா நடுவர்களே, இல்லையா? இன்னைக்கு எவ்வளவு சீரழிவு நடந்துட்டு இருக்கு.
சகோதரி மலர் வழியாங்கன்னு சொல்லுவாங்க, பல்லு இல்லாத பாட்டியை கூட பார்க்க முடியும், ஆனா செல்லு இல்லாத பாட்டியெல்லாம் பார்க்க முடியாது.
எல்லார் கையிலையும்
என்னம்மா?
எல்லாருக்க கையிலையும் டச் போன் இருக்கு நடுவர் அவர்களே. ஆனா எல்லாரும் குடும்பத்தில டச்சில் இருக்காங்களானா இல்ல.
சூப்பர் ஐயா, சூப்பர். என்னைக்கு டச் போன் வந்தோ பல குடும்பம் டச்சே இல்லாம போயிட்டு.
பாருங்க, சேர்னெல்லாம் முழிக்கக்கூடிய மொழியை பாருங்க
சேகர் டச்சில் தானே இருக்காரு, எப்பவுமே பக்கத்துல தான் இருக்காரு அவர்.
எப்போ. அதான் அறிவியல் கண்டுபிடிப்பை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது.
நீங்க வந்து இந்தியன் கண்டுபிடிங்க ஐயா.
இயற்கையா இருக்கணும். அப்பா ஒரு பக்கம் டச்சில் இருக்காரு, அம்மா ஒரு பக்கம் டச்சில் இருக்காங்க. பிள்ளைங்க 2 செல்போன் டச் போன்ல வச்சுக்கிட்டு மொபைலில்.
இல்லை மொபைல் தானே? நானும் பயந்துட்டேன் ஐயா.
எங்கெல்லாம் டச். உண்மையில நடுவர்களே, எங்கள் வீட்டிலலாம் 3 கிரைண்டர்.
3 கிரைண்டர்?
ஆமாம்.
அப்படியா?
வரும்போது கொண்டு வந்தா.
3 கிரைண்டர்.
ஆமாம், முதல்ல ஒரு 3 லிட்டர் கிரைண்டர். 3 லிட்டர் கிரைண்டர் தான் கொண்டு வந்தா. அப்புறம் கேட்டா, ஏங்க அந்த கல்லை என்னால் தூக்க முடியல அப்படின்னா. இப்போ சரிச்சு ஊற்ற ஒரு கிரைண்டர் வந்திருக்காம அதை வாங்கிட்டு வாங்க என்ன. நான் இப்போ சரிச்சு ஊற்றக்கூடிய ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுத்தேன்.
இந்த table top grinder.
Table top grinder. அதையும் வச்சு கொஞ்ச நாள் அரைச்சா. அடுத்தால இந்த 3 கல் கிரைண்டர் ஒன்று வந்தான், அதுவும் வாங்கினேன்னா. 3 கல் எதெல்லாம்னு கேட்டேன். ஒன்று மாமியாரா ஒன்று மருமகளா, நடுவில் மூவம் கிடந்து ஓடிட்டே இருக்கானா.
யார் நீங்க ஓடிட்டு இருக்கீங்க நடுவில்?
3 கல் கிரைண்டர் வாங்க.
நடுக்கல்லு.
இப்போ 3 கிரைண்டரையும் சாக்கு போட்டு மூடி வச்சுட்டு முக்கு கடையில் தோசை மாவு வாங்கி தோசை சுட்டுட்டு இருக்கான்.
30 ரூபாய்க்கு மாவு வாங்கி தோசை சுடல் நடக்கு.
இதுதான் இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு நடுவர்.
எந்த வேலையும் கிடையாது, திங்கிறது வேலையை தவிர.
காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் உழுததெல்லாம் அப்போ. காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் உழுததெல்லாம் அப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு செல்போனை எடுத்துக்கிட்டு இன்டர்நெட் பாக்குதுங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். வயல்வெளியில் உழவு செய்து வையகத்து மக்களுக்கு சாப்பாடு போட்டதெல்லாம் அப்போ. வயல்வெளியில் உழவு செய்ய வையகத்து மக்களுக்கு சாப்பாடு போட்டதெல்லாம் அப்போ. இப்போ வாட்ஸ்அப்ப பார்த்துக்கிட்டு வயிற்றுக்கு வந்தபடி சாப்பாடு சாப்பிடுறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும், கெடுக்கும், கெடுக்கும். என்னத்துல எல்லாம் மாற்றத்தை கொண்டு வந்துட்டான். உணவுல மாற்றத்தை கொண்டு வந்துட்டான், உடையில மாற்றத்தை கொண்டு வந்துட்டான், அணிகலன்ல கூட மாற்றத்தை கொண்டு வந்துட்டான். முதல்ல நம்ம வீட்டில் பாட்டியெல்லாம் நல்லா பாம்படை ஒரு 50 கிலோ தங்கத்தை தொங்க போட்டுட்டு அப்படி தொங்கட்டான போட்டு அப்படி இருந்தாங்க.
காதுல இப்ப காதுல கூட ஏதாவது கடிச்சிருந்தா கூட அவங்களே காதை எடுத்து கையில வச்சு
ஒரு 5 கிலோ போட்டுக்கிட்டு அந்த பாட்டி அப்படி நடந்து வரும்போது அழகா இருக்கும்.
இப்ப கடத்திட்டு போயிருவாங்க 5 கிலோ எல்லாம் போட்டா.
அப்புறம் பாம்படம் மாறி கம்மலாட்டு மாறிச்சு. அப்புறம் இந்த காதுல இதுல ஒரு ஓட்டை போட்டு அதுல ஒரு நட்டு, அதுக்கு மேல ஒரு ஓட்டை போட்டு அதுல ஒரு நட்டு, அதுக்கு மேல ஒரு ஓட்டை போட்டு ஒரு ஜிமிக்கி, அதுக்கு மேல ஒரு அமுக்கி, அதெல்லாம் சேர்த்து கட்டுறது. அதுல இருந்து 2-3 ஆண்டனா போகும் தெரியுங்களா? ஒன்று Sun TV, Raj ஆமா, கலைஞர் டிவி, இதெல்லாம் சேர்த்து கட்டுறதுக்கு மாட்டி.
antenna, cable connection,
என்னென்ன உடைகள்
இவ்வளவும் காதுல. இப்போ எல்லாம் மேட்சுக்கு மேட்ச் என்ன ஆகி போச்சுன்னா காதுல கொடை கட்டி போட்டிருக்காங்க பாத்திருக்கீங்களா?
ஆமாம், பச்சை கலர், பச்சை கலர் சாரின்னா பச்சை கலர் பிளவுஸு, பச்சை கலர் ஜிமிக்கி, பச்சை கலர் கொலுசு, எல்லாமே பச்சை.
கோடபில்லாம் வருது, பச்சை கலர் கொடை. ம்,
புருஷனை பேசுறதும் பச்சை பச்சையா பேசுறான். கண்டுபிடிப்பு உண்மையிலே நாகரிக காலத்தில்.
எப்படி ஆயிட்டு பாருங்க.
அதுலேயும் இப்போ ட்ரெஸ்ஸை பற்றியெல்லாம் ஓவியான்னு ஒரு ட்ரெஸ்ஸு கண்டுபிடிச்சிருக்கு.
வாவியாவா?
ஓவியா ஓவியா ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கீங்களா?
ரொம்ப
இதில் ஒரு ஓட்டை கிடக்கும், இதில் ஒரு ஓ போட்டிருக்கோம், இங்கே ஒரு ஓ போட்டிருக்கோம், எங்கெல்லாம் ஓ போட முடியுமோ அதுதான் ஓவியா ட்ரெஸ்ஸு.
அது ரொம்ப வாவியமாக தான் இருக்குமோ? ஓ, ஓட்டை போட்டா ஓவியா,
இந்த கொத்தனார் பில்டிங் கட்டும்போது அங்கங்கே ஏற்பாந்து விட்டுருப்பார்.
வாஸ்துபடி.
அதே மாதிரி தான் இந்த ஓவியா ட்ரெஸ்ஸு.
ஆ
அதுலேயும் இந்த பட்டியாலா சுடிதார் கண்டுபிடிச்சவனை இன்னும் தேடிட்டே தான் இருக்கும்.
ஆ, நீங்க ஏன் வாங்கி போட போறீங்களா?
ஆமாம், இப்போ தெருவை சுத்தப்படுத்தணும், நம்ம இளைஞர் மன்றத்தை சுத்தப்படுத்தணும்னா ஒரு 10 பிள்ளைகளுக்கு பட்டியாலா போட்டு விட்டா போதும். அதுங்கிறது பர பர பரன்னு பெருக்கி தள்ளிடும்.
ஓ, மொத்தத்தில் அது ஒரு சுகாதார டிபார்ட்மெண்ட்.
ஆமாம், உண்மையிலே ஆடைகளில் மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க.
ஆ, அதுலேயும் சில அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் கேட்டேன், இந்த பேண்ட்டை நீ எப்படிடா கலத்துவா அப்படின்னு கேட்டேன்.
ஆமாம்,
கவர் மாட்டிட்டு குடும்பத்தோடு இழுப்போம் சார் அப்படின்னா.
ஒரு காலத்தில் ஒரு பெண் வந்து 16 முழம் சேலையை வரிந்து கட்டி கொண்டு ஊருக்குள்ள வந்தா கும்பிடணும் போல இருக்குமா.
ஆமாம்.
குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக, எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கையர் கண்ணி திருமகளே வருக, வாழும் நாடும் வளரும் வீடும் வளம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் எரிகிறது, இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றாள். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் வாழ்த்துகின்றார்.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
சூப்பர்யா, நல்லா ஒரு கைத்தட்டு கொடுங்க. சூப்பர் பாட்டு.
அன்பளிப்பு அளித்த
அருமை சகோதரர். உண்மையிலே அவர் சிவாஜி ரசிகர் நினைக்கிறேன்.
உண்மையிலே நடுவர் அவர்களே, அந்த அளவுக்கு இருந்த நடுவர் அவர்களே, அன்னைக்கு திரைப்படங்களாக இருந்தாலும் இன்னைக்குள்ள திரைப்படங்கள்லாம் வாயிலே நுழைய மாட்டுது.
பாட்டு
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா என் தடியெடு, பாட்டா பாட்டா என் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியெடு.
பாட்டா பாட்டா இது மூக்கு பொடியா?
அன்னைக்கு அழகா வச்சான நடுவர்களே, தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல்லதில் தேவதை போலே நீ ஆடே, பூவாடை வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் கவி பாடே, கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீதே கோலமிடே, கைவளையும் மைவிழியும் கட்டி
கட்டியணைத்து கவி பாட.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. நடுவர்களே, அன்னைக்கு கொடுத்த நடுவர்களே அற்புதமாயிருந்து அன்றைக்கு ஒரு மணப்பெண் அலங்கரித்து இந்த மணமேடைக்கு வருகிறாள் என்றால் அவள் முகத்திலே மஞ்சள் தான் இருப்பாள், மஞ்சள் தான் சூடி இருக்கும், மஞ்சள் குங்குமம் சூடி.
மஞ்சள் முகம், அதான் மஞ்சள் முகமே வருக.
அதான் அழகா சொன்ன, மேள தாளம் கேட்கும் காலம் விரைவில் வருக வருக பெண் பார்க்க வந்தேனடி, விடிய விடிய கதைகள் சொல்லி வருவேன் நான் கல்யாண பெண்ணாக, தினம் இனிக்கையில் வருவாய் நீ கல்யாண பெண்ணாகி. அன்னைக்கு ஒரு பெண் மணமேடைக்கு வரும் பொழுது மஞ்சள் பூசி நெற்றியிலே திலகமிட்டு அற்புதமாக அங்கே கூப்பிடுவாங்களாம், வாம்மா கல்யாண நேரம் ஆயிட்டு வா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம்.
மாப்பிள்ளை பையன் வந்தாச்சு,
மாப்பிள்ளை வந்தாச்சு. அந்த பொண்ணு ஒரே வெக்கப்படுமா, நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்,
கல்யாணத்தை அப்புறமா வச்சுக்கலான்னு சொல்லிட்டாரு.
ஆமா வரமாட்டேன் வரமாட்டேங்கிறாங்க. உடனே ரெண்டு வெத்திலையே கண்ணில் கொடுத்து கண்ணை பொத்திக்கிட்டு மாப்பிள்ளைய பார்க்கறது செல்லக்கண்ணை பார்க்கறதுக்கு வெக்கமா இருக்குன்னு, வெக்கமா இருக்குன்னா கண்ணை பொத்திக்கிட்டு வாமான்னு ரெண்டு கண்ணையும் பொத்திக்கிட்டு வருமா, பின்னாடி தோழிகள் தூக்கிட்டு வருவாங்களாம்.
ஆமா, எனக்கு தான் இப்ப சம்பந்தம் பார்த்து வச்சிருக்கு.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மணநாள் காண திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. அன்னைக்கு தோழியர்கள் அப்படியே கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வந்து உங்க பக்கத்துல உட்கார வச்சிருக்கு.
என் பக்கத்துல உட்கார வச்சிருக்கான் பாருங்க.
ஆமா, இன்னைக்கு பொண்ணு வரக்கூடிய சைஸை பார்த்துருக்கீங்களா? அங்கிருந்து வரும்போதே ஆடிட்டு தான் வர. Come on baby let's go on the bullet, அந்த வேலை படிக்கலாம் டுயட்டு, நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டு ஸ்பீடாகுது, நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட்டு சூடாகுது. Come on baby let's go on the bullet, அந்த வேலை படிக்கலாம் டுயட்டு.
ஏட்டு இனி எல்லாம் புல்லட்லேயே பொண்ணு வந்துடும்.
அப்படியே
ஐயர் அக்கினி சட்டி எடுத்து ஆடிட்டு வருவார்.
அந்த காலத்துல பெண் தலை குனிந்த நிலையில் வந்தா, இன்னைக்கு இந்த மிலிட்டரிக்கு ஆள் எடுக்க போற மாதிரி அப்படியே நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, அப்படியே விஸ்கு விஸ்குன்னு வருவாம. எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுமா அந்த மிலிட்டரியில வணக்கம்.
இப்ப அறிவியல்ல இவ்வளவு கஷ்டம் இருக்கு, அறிவியல்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கு.
அதுலயும் மாப்பிள்ளை என்ன நடக்குமோன்னு கண்ணை உருட்டிக்கிட்டே இருப்பாரு.
அவனுக்கு தெரியும் ஐயா எப்படியும் அழியத்தான் போறான்னு தெரியாமலா இருக்கு.
கிட்ட போனதும்
கல்யாணம் பண்ண அதுக்கு ஒரு டெபனிஷன் தேவையா ஐயா?
சொல்லுவார், சுருக்கவாய் காலம்பா. அன்னை சுருங்கி போறவன் தான் நம்ம ஆளு. உண்மையில நடுவர்களே, அதாவது இன்னைக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இன்னைக்கு திருமண பெண்ணை இன்னைக்கு அலங்கரிப்பதற்காக அன்றைக்கு சிம்பிளா ஒரு மஞ்சளும் குங்குமமும் வச்சாங்க.
சரி.
இன்னைக்கு முகூர்த்த நேரத்திற்கு முன்பாக ஒரு பெண் சூட்கேஸை கொண்டு வந்து அந்த முகத்துல என்னெல்லாம் அந்த பாத்ரூமுக்கு அடிக்கக்கூடிய ப்ளீச்சிங் பவுடர்லாம் அடிச்சு
ஐயோ அதையா அடிக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா தொலியை உரிச்சு பேசியல் பண்ணி அது என்னென்னலாம் அலங்கோலப்படுத்த முடியுமோ, பின்னாடி இருக்கக்கூடிய கொண்ட முடியெல்லாம் முடியே இல்லாத மாதிரி ஆக்கி, அன்னைக்கெல்லாம் வட்ட கொண்டை கட்டிட்டு அப்படி அப்படி வந்தால் ஒரு அற்புதமாக இருக்க நடுவர்களே. இன்னைக்கு மாப்பிள்ளை பையனை பார்த்தீங்கன்னா அந்த பல நாள் காதல் ஃபெயிலியரில் தாடி வச்சுட்டு வந்த மாதிரி இவ.
காதல் பெரிய பனங்கா சூப்புன மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதுலேயும் அவனை உண்மையில் ஒரு குச்சி தாடி வச்சிருப்பான்.
இல்லைன்னா கொல்ல போகக்கூடிய ஆட்டுக்கு எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்.
அந்த குச்சி தாடியில் ஒரு 15 தேங்காய் உரிக்கலாம், அந்த மாதிரி வச்சுட்டு வருவான். வந்து பொண்ணு பக்கத்தில் இருப்பா, அதை தான் பேசணும் பேச பேச.
அதுக்கு மாப்பிள்ளை அண்ணே கல்யாணத்துக்கு முந்தின நாள் தான் சேவ் பண்ணுவான். இப்போ அப்படி இல்லை, ஒட்டு தாடி.
ஆமாம்
இப்போ மாப்பிள்ளை பையன் வைக்கிறதுக்கு நீ ஒட்டு தாடி இருக்கு, பொய் கிடையாது, உண்மையை சொல்றேன். மாப்பிள்ளை பையன் வைக்கிறதுக்கு நீ ஒட்டு தாடி இருக்கு. ஏன்னா பொம்பளை பிள்ளைன்னு சம்பாதிக்க மாட்டேருக்கு தாடி.
ஆமாம்,
அன்னைக்கெல்லாம் ஒரு பையன் ஒரு கல்யாண வீட்டில் பொண்ணுக்கு அப்பா மாப்பிள்ளை தாடியை பார்த்தாரு, உடனே வாந்தி எடுத்துட்டாரு.
அப்படியா? உண்மையிலே நடுவர்களே, அந்த அளவு ஒரு நாகரிகமான கல்யாண வாழ்க்கை நடந்தது அன்னைக்கு. உண்மையிலே நடுவர்களே, கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா, உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா தோழி அத்தானை பாரென்று உனை கிள்ள முகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன் நடுவர் அவர்களே. எப்படி அறிவியல் வளர்ந்தாலும் சரி, எத்தனை துறைகள் வளர்ந்தாலும் சரி, எத்தனை அரசியல்வாதிகள் வந்தாலும் சரி, இந்த நாட்டிலே என்றைக்கு முதியோர் இல்லங்கள் அழிக்கப்படுகிறதோ அன்றைக்கு தான் நாம் அறிவியலில் வளர்ந்திருக்கிறோம் என்று சொல்லி நடுவர் அவர்களே, இன்றைக்கு பெத்த தாயையும் தகப்பனையும் நடுரோட்டில் விட்டுவிட்டு நாங்கள் அறிவியல் சாதனத்தில் வளர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது வளர்ச்சி அல்ல நடுவர் அவர்களே. என்றைக்கு இந்த பெற்றோரையும் இந்த அம்மாவையும் அப்பாவையும் அனாதை ஆசிரமத்திற்கு அனுப்பக்கூடிய செயல் என்று நிற்கிறதோ அன்றுதான் அறிவியல் வளர்ந்திருக்கிறது. அதன் மூலம்தான் அறிவியலை வளர்ச்சி கண்டிருக்கிறோம் என்று கூறி, உண்மையிலே நடுவர் அவர்களே, அதுவரை அறிவியல் சாதனங்களும் அறிவியலால் நாம் நடந்து கொண்டிருக்கின்ற விதமும் சாபமே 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 என்று இங்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.